ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நம்ம வீட்டில் என்னெல்லாம் பேர்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் பேர்ட்ஸில் ஃபஸ்ட்டு வந்து கோழி நம்ம பார்த்துடலாம் இது பார்த்தோம்னா வான் கோழி குஞ்சு இது வந்து இன்னைக்கு தான் விரிச்சிருக்குது இந்த குஞ்சு எல்லாமே இது வச்சு இருபத்தெட்டு நாள் ஆகிடுச்சி இதில் வந்து ஆறு முட்டை வச்சிருந்தோம் நாலு தான் விரிச்சிருக்கு இன்றைக்கி காலையில் தான் விரிச்சிருக்கு இதை வந்து நம்ம மாற்றி விட்டுடலாம் கீரை அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி வச்சிடலாம் நம்ம அதில் வந்து கொஞ்சம் கரும்பு சக்கரை வந்து போடலாம் அப்போ தான் குஞ்சுகளுக்கெல்லாம் நல்லா எனர்ஜியாக இருக்கும் நல்லா கலக்கலாம் கரும்பு சக்கரை எல்லாம் கலங்கிற மாதிரி நீ நம்ம கோழியை பிடிச்சிடலாம் எடுத்து விட்டுட்டோம் நீ நம்ம தீனி போட்டுடலாம் இதுக்கு நாலு குஞ்சு தான் இருக்குது இது பாருங்க இதுதான் கோழி குஞ்சு பாக்கறதுக்கு மயில் குஞ்சு மாதிரியே இருக்கும் சாஃப்டா இருக்குது குஞ்சு தோடுறதுக்கு தீனி காலையிலதான் விரிச்சிடலாம் பெருசாக பெருசா இருக்கு கோழி குஞ்சு அப்படிங்கிறனாங்க இப்ப பார்த்தோம்னா நம்ம அடைக்கோழியை வந்து மாத்தி விட்டுட்டோம் வேற கூட்டில் இது பார்த்தோம்னா பார்த்தா மாத்தி விட்டுருக்கறோம் நாங்க அடையிலிருந்து இருபத்தெட்டு நாள் படுத்து பார்த்தா மாற்றி விட்டுருக்குறோம் இந்த குஞ்சுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த அடை வச்ச சட்டியிலிருந்து மாற்றி விட்டுருக்குறத குஞ்சுகள்லாம் நீ தீவனம் திங்க திங்கிற காலை இப்போ தண்ணி மட்டும் மட்டும்தான் குடிச்சிட்டுருக்குது பொட்டைக்கோழி மட்டும்தான் சாப்பிடும் சாப்பிடுவோம் நீ மட்டும்தான் குடி தீவனம் சாப்பிடாது இது எப்படி தீவனம் சாப்பிட்லனாலும் அப்படியே தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே இருக்கும் ஓரளவுக்கு நல்லா பெருசானதுக்கப்புறம் தான் திறந்து விடுவோம் நீ இதையே அதுக்கு வந்து நம்ம தீவனம் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா அதில் அரிசி கொடு அரிசி நமக்கு நாங்களே செஞ்ச ஒரு கலப்பு தீவனம் மாதிரி ஒன்று கலக்கி வச்சுருக்குறோம் தீவனம் என்னெல்லாம் மிக்ஸிங் அப்படின்னா அரிசி அதுக்கப்புறம் கருவாட்டு பொடி அதுக்கப்புறம் பொடி அது கம்பு வேறு சத்து மாவு போடுவோம் அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு இதெல்லாம் போட்டு மஞ்சள் எல்லாம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் மிக்ஸ் பண்ண ஒரு தீவனம் தான் அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு வந்து தண்ணியில் வந்து கரும்பு சக்கரை வந்து கலக்கி வைப்போம்னால எனர்ஜி வர்றதுக்கு மீட்டி அதுக்கப்புறம் பத்து நாள் கழிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு டெட்ராசைக்ளிங்கோட ஒரு பவுட்ரு ஒன்று இருக்குது ஹைட்ரோ குளோரைடுன்னு அதை தண்ணியில் கலக்கி வைக்கிற பவு பவுட்ரு அதை அதை கொடுத்தோம்னா வேறு நோய்கள்லாம் எதுவும் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும் கு குஞ்சுகளுக்கு அடுத்த பத்து நாளைக்கு அதை கொடுப்போம் அப்புறமா இனி நிறைய கோழி இருக்குது அதெல்லாம் இப்போ தான் திறந்து விட்டுருக்கிறோம் எல்லாம் மேயருக்கு போயிடுச்சு அந்த கூட்டு இருக்கிற எல்லா கோழியுமே வந்து அடுத்தது இங்கே ரெண்டு கோழி நின்றுருக்குது வாங்க இதை பார்த்துடலாம் ஒரு பொட்டக்கோழி ஒரு சேவ சேவலும் இருக்குது இது பார்த்தோம்னா நாங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்தது பொட்டைக்கோழி வந்து விசிறிவால் பொட்டைக்கோழி சேவல் வந்து அது என்ன ரகம்னு கரெக்டாக தெரியல தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள் நான் பார்க்கல என்னன்ட்டு இது அது எல்லாம் கட்டு சேவல் தான் இது கூ இப்போ தான் கூவர் காய் இருக்குது அதுக்கப்புறம் இது திறந்து சாயந்தரமான திறந்து விட்டுருவோம் இந்த இடத்த விட்டு வேற எங்கேயும் வெளியே போகிறது இது மேலே ஒரு பொட்டைக்கோழி அடப்படுத்திருக்குது இதில் வந்து நாங்கள் முட்டை வந்து வான்கோழி முட்டை வந்து ஆறுெண்ணம் வச்சுருந்தேன்னு சொன்னோம் இல்லையா அதில் வந்து ஒன்று வந்து கருப்பாக இருந்துச்சு அதனால அதை மட்டும் வச்சு பார்த்தோம் விரிக்கிதான் இல்லையான்னு பார்க்கறக்கு வேண்டி கருப்பாக இருந்துச்சுன்னா டார்ச் அரிஞ்சே பார்த்தப்போ உள்ள குஞ்சு இருந்த மாதிரி இருந்துச்சு அதனால் இது கூட வச்சு பார்த்துருக்குறோம் விரிக்கிதான் என்னமோ தெரியல பார்த்தா தான் தெரியும் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கடகநாத் ரெண்டெண்ணம் இருக்குது அது பார்த்தோம்னா நாங்கள் நாளில் குஞ்சாக இருக்கும்போது வாங்கிட்டு வந்தது அதில் ரெண்டெண்ணம் செத்து போச்சு இப்போ ரெண்டெண்ணம் இருக்குது ஆனால் பிரைட் பண்ணலான்னு பார்த்தோம் ஆனால் அது ரெண்டுமே சேவலாக போச்சு ஒன்று வந்து அப்படியே பொட்டக்கோழி மாதிரியே தான் அது சேவல் வா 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 இது பார்த்தோம்னா நம்மளோட கட்டு சேவல் அதுவும் வந்துடுச்சு இது கூவர் காயிருச்சு இப்போ தான் நீ இதனால பெருசாகுது நீ இந்த கட்டு சேவல் இது மழைன்னு பார்த்தீங்கன்னா பூரா காய்ச்ச காய்ச்சன்னு ஆகிருச்சு மழை ரொம்ப பேஞ்சு பூரா தண்ணியாக நிற்கிது இனி கோழிகளெலாம் நிறைய இருக்குது இப்போ தான் காலையிலேருந்து மூடி வச்சு இப்போ தான் ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் திறந்து விடுவோம் அதனால் அப்படியே காட்டில் மேயற்கு போயிடுச்சு கூப்பிட்டாலும் வராது சாயந்தரம் நாள் திறந்து விட்டோன்னு அதுக்கப்புறம் இது பார்த்தோம்னா ஒரு செட்டு குஞ்சு குறித்த கோழிக்கு இதில் பார்த்தோம்னா வான்கோழி சாரி ஜினிக்கோழி வந்து ரெண்டெண்ணம் இருக்குது அதுக்கப்புறம் வந்து மற்ற பூரா குஞ்சுகள் ஜினி பூரா குஞ்சுகளாக இருக்குது இதில் பார்த்தோம்னா ரெண்டு குஞ்சு செத்து போச்சு என்ன சளி துந்தரம்னால ரெண்டெட் செத்து போச்சு ஒரு வான்கோழி செத்து போச்சு ஒரு இதுலேயே ஒரு வான்கோழி குஞ்சு விரிச்சிருந்துச்சி அதுவும் செத்து போச்சு ஒரு ஜின் கோழி குஞ்சு ஒன்று விரிச்சிருந்துச்சி அதுவும் செத்து போச்சு இப்போ ரொம்ப இந்த மழை காலமாக ஆயிடுச்சுனாலே இந்த சளி வந்தாலே கோழி குஞ்சுகளுக்கு ரொம்ப ஆபத்து வந்தால் புழைக்க வைக்கவே முடியாது இப்போவும் பார்த்தோம்னா ரெண்டு குஞ்சு வந்து அது மாதிரி சளி பிடிச்சது தான் இந்த ஃபஸ்ட்டு நிற்கிறதெல்லாம் சளி பிடிச்சிதான் இருக்குது ஒரு குறுகிட்டே நிற்கிது இந்த குஞ்சுகள்லாம் சளிக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சளி வந்தாலே கோழிகளுக்கு வந்து எப்படி செத்து போயிடும் பிழைக்க வைக்கவே முடியாது அதுக்கு வந்து பாய்